இங்கு மிருகங்கள் வாழ் பார்க்குங்கிற மாதிரி இருக்குது செஞ்சாரத்துக்கு போனாக்கா ஏன்னா எங்கே போனாலும் பிரச்சனை சினிமாவை எடுக்கிறதுலேருந்து முடிக்கிற வரைக்கும் பிரச்சனை இதில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து சினிமாவை நேசிக்கிறதுக்கு யாருமே கிடையாது எல்லாம் வந்து சினிமாவில் வந்து அன்னன்னைக்கு கிடைக்கிற காசை வச்சுக்கிட்டு அவங்கவுங்க அன்னன்னைக்கு லாபம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் தான் எல்லாம் வராங்க ஒழிய ஒரு சினிமாவை நேசித்து உண்மையுமே வந்தால் சினிமா கண்டிப்பாக காப்பாற்றும் அப்படி சினிமாவை நேசிட்டு இருந்தவங்க தான் இன்னைக்கு சாதனையாளர்கள் சினிமாவில் இருக்கிற லெஜண்ட்ஸ் எல்லாமே ஒண்ணுமையா சினிமா நேசித்தவங்க அவங்க மட்டும் தான் யாரு சினிமா ஏமாத்தினா கிடையாது ஆனா அவங்க பேரை சொல்லிட்டு நானும் அப்படி வருவேன் அப்படி ஒரு சும்மா சினிமாவை ஏமாத்தி ஏமாத்திட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க ஆனால் அப்படிப்பட்ட சினிமாவை எடுத்து சினிமா ஜெயிச்சு சத்திரமே இல்லை அவங்களும் குடும்பத்தை அவங்களுக்க பார்க்க மாட்டாங்க சினிமாவே அவங்க நடத்த மாட்டாங்க எல்லாமே தண்டை எடுத்தான் தடியாத மாதிரி எல்லா ஆளாளுக்கு நான் கேமரா பிடிச்சா கேமரா மனு வந்துடுறான்

இப்போ எப்படி நம்ம ஒரு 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 படிக்கிறப்ப ஒரு பிள்ளை வந்து மேக்ஸில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் ஒரு பிள்ளை பாத்தீங்கன்னா சயின்ஸில் இன்ட்ரெஸ்டாக இருக்கும் அது என்ன காரணம் கட்ட அது வந்து ஒரு யாருமே வந்து சொல்லி கொடுக்கிறது கிடையாது இயற்கையாகவே அது அது அவங்க பிள்ள இருக்கிறது அதே மாதிரிதான் சினிமாவும் அந்த மாதிரி தான் வரும் கலை அந்த கலை யாருக்கு இருக்கோ அவங்க தான் சினிமா காப்பாற்றும் அவங்க தான் சினிமா காப்பாற்ற போவாங்க மித்தபடிய எல்லாரும் வருவான் சென்னையை சென்னையில இருக்காங்க உலகம் கூட சினிமா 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 சுற்றிட்டு இருக்கான் ஆனா நூத்துல தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்ட் சினிமாவில் தர மாட்டான் அவன் வந்து வந்திருக்கான் சினிமாவில காசுக்கான வந்திருக்கான் இல்ல சினிமாவை எடுத்து ஆட்டியா வந்து காசு ஆட்டியா படம் வந்திருக்கான் இதுதான் சினிமா இருக்கான் அதனால சினிமா வந்து ரொம்ப நல்ல ஒரு அருமையான ஒரு ஒரு உத்தமமான என்ன சொல்றது ஒரு அற்புதமான ஒரு கலையான ஒரு சார்ந்த விஷயம் இத புனிதமான விஷயம் இந்த விஷயத்த வந்து இத கலங்கப்படுத்திட்டு இருக்காங்க அதுக்கு மீறி இந்த போராட்டத்தை மீறி சென்சாருக்கு போனாக்க சென்சார்ல பாத்தீங்கன்னா முத்து கிருஷ்ணன் ஒருத்த ஏடி ஏஓ முத்து கிருஷ்ணன் அவர் கேட்கறாரு பாருங்க கேள்விய அவர் எல்லாம் எதுக்கு சென்சார் உட்கார்ந்துருக்காருன்னு தெரியல சார் நான் சென்சார்ல பார்த்து கேட்கறேன் சார் ஏன்னா அங்க நான் ஆர்குமெண்ட் பண்ணி என்னால தொண்டதுக்கு தாங்க முடியல அதனாலதான் தான் பொங்கல்கிட்ட வந்து இதை இருந்துட்டேன் ஏன்னா நீங்க தான் ஒரு மக்கள் சேர்க்க போறீங்க பத்திரிகையாளர் மட்டும்தான் ஒரு ஒரு மன தனி மனிதனோட கருத்தை வந்து எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கிற சக்தி யாருன்னா பத்திரிகையாளர்களுக்கு மட்டும்தான் பத்திரிகையாளர் நம்பி சொல்றாங்க அந்த ஏழ் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கேள்வி என்னென்ன இந்த படத்தை வந்து இப்படி எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு நாங்கள் ஒரு முடிவு பண்ணியிருக்கோம் படம் பார்த்ததுக்கு உங்களுக்கு ஏ சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னாங்க ஏ சொல்லிக்கிட்டா இருக்கு ஏ சொல்லி கொடுக்குறீங்க என்ன இந்த படத்தில் வந்து உங்களுக்கு எடுத்து வச்சுக்கலாம் ஏ இருக்கு சார் படத்தில் உள்ள ட்ரக்ஸ் இருக்கு எப்படி பார்த்து நிறைய பேர் கெட்டுப்பட மாட்டாங்களா அப்படினோட எனக்கு ஒரு மாதிரி ஆகிடுச்சு இப்போ சமீபத்தில் கூட இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க அதை நான் சொல்ல வர முடியாது இப்போ ஓடிட்டு இருக்கு இப்போ இந்த டைம்ல ஓடிட்டு இருக்கு ஒருத்தர் கைது பண்ணியிருக்காங்க உங்களே பார்த்துருப்பீங்க பாண்டிசாரி மாட்டு பாண்டிசாரி ஒரு சின்ன வயசு பொண்ணு வந்து கற்பளிச்சு கற்பழிச்சு கொண்டு போனாங்க அது அந்த பொண்ணு சாவதுக்கு என்ன ரீசன் கூட தெரியாது ஏன்னா அந்த புண்ணுக்கு வந்து இந்த சின்ன பொண்ணை பார்த்து இது எதை செய்யாத அது செய்யாதன்னு அப்படின்னு சொல்லி வளர்க்குறவங்க எல்லாத்தையுமே ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொன்றுக்கும் எல்லாத்துக்கும் இது தெரியப்படுத்தினாதான் இது இதனாலதான் நம்ம விளைவுகள் வரும் இதனால பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது ஒவ்வொருத்துக்கும் தெரிய வரும் இதை செய்யாத அதை காட்டாத அந்த பிள்ளைகள் இதை செய்யாத இதை செய்யாத காட்டி காட்டி அந்த பிள்ளைங்களுக்கு ஒண்ணுமே தெரியாம வளர்த்து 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 நம்ம நினைக்கிறோம் இந்த ட்ரெஸ் இந்த சினிமாவை காட்டுறதுனாலதான் இந்த மாடி சீரஞ்சு நினைக்கிறான் அப்படி பார்க்க நம்ம நினைச்சா நம்ம இந்த வந்து அரசாங்கமும் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி எல்லாரையும் செய்யுது ஆனா ஒரு தனி மனிதன் ஒரு மனிதனுக்கு ஒழுக்கம் இல்லாதனால இந்த ட்ரக்ஸ் வந்து அதிகமாக போயிட்டு இருக்கு அந்த ட்ரக்ஸ்னாலதான் இந்த விபச்சாரம் அந்த ட்ரக்ஸ் போய் மூலையை மன்க தான் இந்த விபச்சாரங்கள் நடக்குது ஒரு பிள்ளையை வளர்த்து அவங்க ஆளாக்கி அவங்க எவ்வளவு எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைய ஆளாக்கி அதை கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் அவ்வளோ போராட்டம் இருக்குது ஆனா அதையும் மீறி இந்த ட்ரக்ஸ் வந்து நல்ல எல்லாரும் எங்க வீட்டுல வளர்க்கற மாதிரி இன்னொரு வீட்டுலயும் அந்த பொண்ணையும் பையன் வளர்ப்பாங்க அவங்க வீட்டுல அந்த பையன் நல்ல பையன் வளர்ப்பாங்க அந்த ஒரு கேள்வி கட்ட அந்த ட்ரக்ஸ் தான் அவனை காலி பண்ணுது மூலைய அந்த காலி பண்ணி தான் பண்ணுது அவனை எல்லாரையும் செய்ய வைக்குது செய்ய வச்சுன்னா பண்ணுது தப்பு பண்ண வச்சிருது அதனால யாரும் பாதிக்கப்படுறான் அந்த பையன் அதுல செய்ய போறான் இல்ல சாவரா அந்த சனியை இருக்குது எல்லாம் போகுது ஆனால் ஒரு பெத்த பொண்ணை செத்து போச்சுன்னா அந்த பெண்ணை பொண்ணு பாணித்தங்க அந்த பொண்ணு பெத்த குடும்பத்துக்கு நீங்க எத்தனை லட்சம் வாங்கணும்னு அரசாங்கம் ஆனா அந்த குடும்பத்துக்கு யாராவது ஒரு ஒரு ஆளுன்னு அந்த புள்ளையோட முடியுமா யாராலும் எத்தனை அந்த இதுக்கு வந்து அது மாதிரி அந்த பிள்ளை எடுத்தா யாருமே பூர்த்தி பண்ண முடியாது அதுக்கு வந்து அரசாங்கம் தான் அதுக்கு ஒரு முற்றுப்புடி வைக்கணும் அது மாதிரி அது அந்த மாதிரி செய்ய முடியாது அரசாங்கமும் எவ்வளோ பாடுபட்டு எல்லா வரையும் செய்யறாங்க எவ்வளோ வழிகள் பார்த்தாலும் அதுல ஒரு ரூப் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க நீங்க நிறைய நியூஸ் நிறைய பார்த்துட்டு இருக்கோம் அது மாதிரி நான் இந்த படம் வந்து எடுத்ததுக்கு மிகப்பெரிய காரணம் பார்த்தீங்கன்னா இங்கு மிருகங்கள் வாழும் இடம் இதுல வந்து நிறைய பிரச்சனைகளை சொல்லி இந்த பெத்த பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு அப்பா பொண்ணுல எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க ஒரு அம்மா இல்லைன்னா ஒரு அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்ப்பாரு இந்த மாதிரி எவ்வளோ போராட்டத்துக்கு முன்னாடி அந்த கொண்டு போகிற சூழ்நிலையில் இந்த மாதிரி தவறாக வீணாக போயிடக்கூடாதுன்ட்டு நம்மளால் முடிஞ்ச ஒரு கருத்தை சொல்லுவோம் இது கமர்ஷியல் நோக்கத்தில் இல்லாமல் ஒரு கருத்தை சொல்லுவோம் அப்படின்னு எடுத்துகிட்டு போய் அங்கே போனாங்க அவங்க கூட இதை தூக்கு அதை தூக்கு இதை வைக்காத அதை வைக்காத இதை வைக்காத இதை வைக்காத ஏங்க ஒரு தேட்டருக்கு போகிறாங்க தேட்டரில் போனால் யூ யூஏ ஏ அப்படின்னு மூணு போர்டு போட்டிருக்கான் இது யூன்னு பார்த்தீங்கன்னா போய் யார் வேணாலும் போகலாம் திறந்து விட்ட நாய் மாதிரி யார் வேணாலும் போனாங்க யூஏ இதில் வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே வந்து பதினாலு வயசுக்கு மேலே உள்ளவங்க போனான்

நீங்க சேதுன்னு ஒரு படம் பாத்தீங்கன்னா கே நீங்க சினிமா நிக்காதான் காரணமே அந்த சேதுன்னு ஒரு படம் தான் அதே மாதிரிதான் ஒரு கிளைமாஸ்ல பாத்தீங்கன்னா உண்மையிலே நடிச்சிருப்பார் இவர் வந்து சினிமாவில் வந்து நடிக்கணும்னு வந்தவர் இன்னைக்கு வந்து ஒரு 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 ப்ரொடியூசராகவும் ஒரு ஹீரோவாக வந்திருக்காருன்னா அவரோட வெறி இப்போ அதனால தான் சொன்ன சினிமா நிறையா பேர் ஏமாத்த அது உண்மை அந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணேன் அதுக்கப்புறம் அரமனையை ராஜகிரன் நானும் வடிவேல் எல்லோரும் ஒன்றாவே இருக்கும்போது அப்போ அரண் அரண்மனை சாரி ராசி படம் வந்து நல்ல ஒரு ஓடி ஓடிப்போச்சு ஓடி போகிறதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து கிட்டாருடா சரி ஆஃபீஸ்லாம் ரெடி பண்ணலாம் ஏன் இல்லை சொல்ல வரேன்னா எந்த அளவுக்கு சினிமா நேசிக்கிறாங்க அந்த ஒரு கதை சொல்ல வர அப்போ அவங்களுக்கு ஏமாந்துருக்கேன் நிறைய பேர் வந்து நடிக்கலாம் வந்து என்ன சொல்லி ஏமாந்து போனதுக்கு அப்புறம் தான் சார் நானே சொந்த ஒரு படம் எடுக்கணும் அப்படிங்கும்போது இதுக்கு நிறைய பேர் ஏமாந்துட்டாங்க இதுக்கு நான் நிறைய பெயிட் பண்ணியிருக்கேன் இந்த டைரக்டர் கூட சரியான முறையில் சப்போர்ட் பண்ணல கேமராவில் சப்போர்ட் பண்ணல எல்லா வழியும் சப்போர்ட் பண்ணல இன்றைக்கி படம் வந்து நிற்கி இது முறையாக வாழ்ந்தான் மெயின்னுக்கான ஒண்டியான ஒன்றியான தனி முயற்சியாலையும் என்னோடய சப்போர்ட்லாம் வந்து உங்களுக்கு பேசுகிறோம் இது வந்து என்னோட சாதம் வந்து என் கூட அண்ணன் கூட இருந்து இது ஒரு சங்க தலைவர்னு மாதிரி என் கூட பிறந்த அண்ணன் எவ்வளவு இருந்து சப்போர்ட் பண்ணி வரைக்கும் என்ன வந்து எப்படியாவது நல்லபடியாக கொண்டாந்து என்னை முழு மூச்சா என்னை வீட்டில் ஒருத்தர் மாதிரி என்ன இன்ன வரைக்கும் அண்ணன் வந்து என்னோட உயிர் இருக்கிற வரைக்கும் இவருக்கு நான் என்னைக்கும் கடமைப்பட்டவா இருப்பேன் ஏன் சொல்ல வரேன்னா நான் எல்லாரையும் பார்த்து வந்தேன் ஏன்னா நான் வந்து நான் முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கேன்னா

அவ்வளோ இதாக இருந்துச்சு ஏன்னா இந்த படத்துக்கு வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு என்னென்னா ஃபைட்டு வந்து ரொம்ப ரிஸ்காவ ஜாப் ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் போது கேஷுவலா பண்ணாரு ரொம்ப ஈஸியா பண்ணாரு அந்த பார்த்தீங்கன்னா ஒரே ஃபைட்டு தான் படத்துல அந்த ஒரு பைட்டுமே வந்து பேசப்படுற அளவுக்கு நல்லா வந்திருக்கு எல்லாமே ஒரு வளர்ப்பு தான் அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் கிளைமேக்ஸ் அந்த கிளைமேஸ் என்னன்னா குப்பை மேடு குப்பை மேடெல்லாம் ஒரு மாலர்ஜியா ஒரு மாறியா இருக்கு அந்த இடத்துல போய் நான் நடிக்கிறேன் நான் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு நடிச்சு அன்னைக்கு வந்து சாப்பிடவே இல்லை நீங்களும் வந்து யாருமே சாப்பிடலாம் சாப்பிட்டா அந்த வாமிட்டு வர மாதிரி இருக்கு அந்த இது எப்படினா நான் நடிக்கணும் அந்த எப்படினா அந்த படத்தை வந்து வெளில நான் நடிச்சு நான் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பயங்கரமா பண்ணாரு எங்களுக்கே சொல்லுவாங்க சார் நீ இருக்க கூட முடியல நிக்க கூட முடியல போயிட்டு உருள்றீங்க பருறீங்க எப்படி சார் இவ்ளோ தாங்குறீங்க அப்படின்னா இல்லமா சொன்னா ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தில் வந்து இந்த படத்தில் மெயின் கிளைமேஸ் தான் இந்த கிளைமேஸ் வந்து யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக இந்த படத்தை கிளைமேஸ் பார்த்து எல்லாருமே வாழ்ந்துவாங்க சார் வந்து இந்த வந்து அவ்வளோ அற்புதமாக நல்லா நடிச்சிருக்காரு இந்த அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மாதம் அது பண்ணதுன்னு ஒரு ஒரு மாசமா பார்த்தீங்கன்னா அவர் உடம்பு சரியாம போயிடுச்சு எவ்வளோ பிரச்சனைலாம் வந்துச்சு அதெல்லாம் தாங்கிட்டு இன்னைக்கு அந்த படத்தை அவருக்கு அந்த கிளைமேன்ஸ் பார்த்து எல்லாருமே அவரை பத்தி சொல்லும் போது அவருக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு கண்டிப்பாக இந்த கிளைமேக்ஸ் முடிச்சுட்டு வந்து ஒரு மாசம் எனக்கு வந்து ஓப்பன் சொல்றேன் நீங்க பத்திரிக்காலும் மட்டும் இல்லை சகோதர சகோதரிகள் தான் எனக்கு அந்த யூரீனா போட ஆகி எனக்கு யூரீனா போல நான் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு எனக்கு கிட்னிலாம் ஃபெயிலர் ஆயிடுச்சு அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன் இது வரைக்கும் என் என நண்பர் வந்திருக்காரு எனக்கு ரொம்ப உயிர் நண்பர் எனக்கு எந்தாலும் சப்போர்ட் பண்ணுவாரு ராஜாங்க பேர் வந்திருக்காரு அவரு கூட இது தெரியாது நான் பர்சனலாக போய் ஹாஸ்பிட்டலில் போய் பட்டேன் ரெண்டு கிட்னி ஃபெயிலர் கண்டிஷன் போயிடுச்சு எனக்கு இன்ஃபெஷன் த்ரோட்டு ஆயிடுச்சு அப்படின்னா நான் அப்ப கூட என்ன சொல்லுவாங்க அவ்வளோதான் நான் சினிமாவில் சாதிகமாக சாப்ப மாட்டேன் டாக்டர்னு வெளியே வந்துட்டேன் இது வரைக்கும் எனக்கு ஒன்றுமே அவ்வளோங்க என் கலைதான் நான் காப்பாத்துவாங்க இதே சினிமாவில் நான் நல்ல ஒரு சிறந்த நடிகராக வளர்ற வரைக்கும் எனக்கு சாதவே கிடையாதுங்க அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு என்னோட படம் என் படம் ஏன் சொல்லு மெயினாக சினிமா வந்து நல்லா இருக்குங்க

கண்டிப்பில் ஃபோன் பண்ணுறாங்க அப்புறம் ஃபோன் பண்ணி ஆஃபீஸ் நாங்கள் கண்டிப்பில் பேசுகிறோம் உங்களுடைய அவங்களுடைய கந்தால் நாங்கள் வந்து காட்டி அங்கே போனோம் நாங்களே அந்த படம் ஒண்ணு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அந்த இல்லைங்க நாங்கள் நீங்கள் கொடுத்து வரேன் நாங்களே பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க அப்போ என்னோடய படத்தை கொடுத்துட்டு நம்ம ஓடி சரி ரெண்டு பேர் நீங்கள் போகிறோம் கண்டிப்பாக ஏன் சொல்ல வரலாம் படம் நல்லா இருக்குது படம் நல்லா வாங்குவாங்க நம்ம நல்ல படத்தை ஒழுங்காக எடுக்கணும் இல்லை சொன்னால் சொன்னீங்களா இவ்வளவு நல்லா நினைச்சாலே செலவு பண்ண முடியாது சரியான முறை நேற்று படம் பண்ணிங்கன்னா அந்த படத்தில் நேற்று இல்லை கண்டிப்பில் இது பண்ணிட்டாங்க அப்போ நாங்கள் நேராக சண்டியில் அப்படி ஒம்பராக இருக்கிறோம் ஒன்பதை அப்படி போட்டு போய் பார்த்தா எங்களோடய படத்தை பார்த்தாங்க பார்த்து பார்த்துட்டு எக்ஸ்பீரியில்லை அப்படின்னாங்க நான் இந்திய படமே அந்த அளவுக்கு ஏன்னா அது ஒரு சரி ஹெல்ப் பண்ண முடியல சொல்லணும் சார் சண்டியிலே ஒரு சொல்லி ஒரு ஆசை கொடுத்தேன் போட்டு பார்த்துட்டு எக்ஸ்பி போயிருந்தேன் சார் பரவாயில்ல நீங்கள் ரெடி பண்ணுங்க அப்படின்னா அது ஒரு டொண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நாங்கள் பரவாயில்லன்னு விட்டு அங்கேயிருந்து விட்டு அவங்க மூலியமா அதை அட்டன் பண்ணா ஜேபி உடனே ஏன் நான் சொல்றேன்னா சினிமா எல்லா சேனலுமே படத்தை வாங்குவாங்க எல்லா சேனலுமே ஆள் இருக்கு ஏன் இப்ப நான் ஒண்ணு இல்லை எனக்கு படம் நல்லா கொடுத்த சந்தையில நானே நேரடியாவே போய் சந்தையில் பேசி எங்க சந்தைக்கு எல்லா படத்தையும் விற்க முடியும் எங்காலும் என்ன பண்றாங்க ஒரு தப்புன்னா எங்காலும் என்ன தப்பு பண்றாங்கன்னா இவரு மாதிரி பாருங்க ஹீரோவா நடிச்சாரு பிடிச்சா அவரே டேரக்டர்ன்றாரு அவரே பிடிச்சிருக்கிறாரு அவரே நடிகர்ன்றாரு அவரே எல்லாமே எழுதிய கண்டிப்பாக எல்லாமே டிஆர்ஜர் வர முடியுமா அதுதான் நான் இப்ப சொன்னேன் எங்களுக்கு சுற்றி போயிட்டு படத்தை தெளிவா எடுக்க மாட்டேங்க அது ஒண்ணுதான் ஒண்ணுதல எல்லாருமே தயாரிப்பா எல்லாருமே நல்லா இருக்காங்க தவிர எல்லாருமே நல்லா இருக்காங்க காரணம் கேட்டா இது தெளிவாக முடிவு பண்ணி பண்ண எடுக்கிறது இல்லை மட்டும் பண்ணணும் நடிகை தான் நடிகை பண்ணுறது ஒண்ணு இல்லை சார் இன்னைக்கு ரஜினி கமல் கிஜ் அஜித் சூரிய சிந்து எல்லாரும் வந்தாங்க அதுக்கப்புறம் பத்து வருடம் பண்ணி அனுபவம் பண்றேன் அவன் டேட் பண்ணாங்க நம்மளே நேரம் சேர்த்து பண்ணுறாங்க நான் ஓப்பன சொல்றேன் உண்மையா சொல்றது எல்லா யா எம்ஜிஆர் வரையுமே பல பல இருந்து அதுக்கப்புறம் சொந்த மகளிர் சிறுவன் அவர் தேசம் பண்ணாரு அது மாதிரி யாரும் எடுத்துக்கிறீங்க என் சார் என்ன பண்ணார் அவர் நடிக்க வந்தவர் தான் அவரும் பல படம் நடிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவர் கண்ணு குடிக்கிற நீரோ நடிச்சாரு அது மாதிரி அனுபவம் இல்லாமல் நிறைய பேர் படம் பண்ண போறாங்க அது ஒன்று தான் நான் தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருக்கிறதுனாலும் சரி இருபத்தி நாலு கிராஃப்ட் தலைவராக இருக்கிறதுனால தான் நான் தெளிவாக சொல்லுவேன் ஏன்னா எல்லாத்தையும் நான் நான் சப்போர்ட் பண்ணுறேன் வெறும் ஒரு ஐயாயிரம் வந்து போயிருக்கு நாங்கள் இறங்கி வேலை செய்கிறோம் அதுக்கு இருந்தாலும் சரி டெக்லி கேமராவில்லாம் சரி டெக்லி எந்த ஒரு இதாக இருந்தாலும் ஐயோ இறங்கி வேலை செய்கிறோம் நீங்கள் நல்லா வாங்க அதுவும் கூட வாங்க உங்களுக்கு சினிமா யாராவது அழிக்க முடியும் ஏன்னா உங்களுக்கு வந்து இன்னைக்கு பல மாதிரியான தொழிற்சங்கம் மாதிரி இன்னைக்கு நீ பெற்று ஒன்றாலும் கிடையாது இன்னைக்கு ஆயிரத்தி சங்கம் வந்துடுச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த தொழில் லட்சம் லட்சத்தில் இருக்குது லட்ச ஆளுக்க அரசியல் கட்சி இருக்கு இந்தியாவில் இல்லாத மாதிரி தொழில் ரீதியாக நம்ம நீ வளர்ச்சி யாராலையும் ஒண்ணு நீங்க நீங்கள் அத்தனை பேருமே செல்லில் இருக்கீங்க அத்தனை பேருமே ஒரு உலகத்தில் அத்தனை ஒரு நிமிஷத்தில் கல்யில் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது சினிமா நல்லா இருக்குது அது முறையாக பண்ணணும் அதுக்காக தான் சொல்கிறேன் சினிமா இருக்கு நீங்கள் நல்லா படம் நல்லா எடுத்துருவாங்க எந்த டீச்சராக தான் நான் பேசி வாங்கி தர விற்று தர பண்ணி தர சொல்கிறேன்